அதிமுக மூத்த தலைவரான வி.சி. ராமையா சாலை விபத்துல உயிரிழந்திருக்க நிகழ்வு அதிமுக தொண்டர்களை சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. அதிமுக மூத்த தலைவரும் புதுக்கோட்டை மாவட்ட அரசியலோட முக்கிய பங்காற்றியவருமான வி.சி. ராமையா இன்னைக்கு காலையில நடந்த சாலை விபத்துல பரிதாபமா உயிரிழந்திருக்காரு. அவருடைய மறைவு கட்சி தொண்டர்கள் அது மட்டும் இல்லாம அரசியல் வட்டாரத்துல பெரிய அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. புதுக்கோட்டை மாவட்டம் வாண்டான்கோட்டையில இந்த சாலை விபத்து நடந்திருக்கு. வி.சி. ராமையா இருசக்கர வாகனத்துல போயிட்டு இருந்த பொழுது எதிர்பாராத விதமா அவர் மேல கார் ஒன்று மோதி இருக்கு. இந்த கோர விபத்துல பலத்த காயமடைஞ்ச அவரு துரதிருஷ்டவசமா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்காரு. வி.சி. ராமையா அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள்ல ஒருவர். அவருடைய அரசியல் பங்களிப்பை அங்கீகரிக்கிற விதமா 2012ஆம் ஆண்டு அப்போதைய கட்சி பொதுச் செயலாளரான முதலமைச்சர் JAYALALITHAவால புதுக்கோட்டை மாவட்ட அதிமுக செயலாளராகவும் பொருளாளராகவும் நியமிக்கப்பட்டவர். கட்சி மேலையும் மக்கள் மேலையும் அதிக பற்று கொண்டிருந்த வி.சி. ராமையாவினுடைய திடீர் மறைவு புதுக்கோட்டை மாவட்ட அதிமுகவினரை சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. அவருடைய மறைவுக்கு கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் இரங்கல் தெரிவிச்சுட்டு வராங்க.